அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு பயிருக்கு நம்ம அடி உரம் வாங்கி பயன்படுத்துறதுக்கும் மேல் உரம் வாங்கி பயன்படுத்துறதுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம அடி உரமாக வாங்கி பயன்படுத்தும் போது அந்த பயிருக்கு வந்து நம்ம factamfos, dap இல்லாட்டி சூப்பர் உரத்தை வாங்கி பயன்படுத்துவோம். இப்படி பயன்படுத்துறதுனால அந்த பயிரில் வேர் வளர்ச்சி, தண்டு வளர்ச்சி எல்லாமே நல்லாயிருக்கும். இதுவே நம்ம மேல் உரமாக வாங்கி பயன்படுத்தும் போது சூப்பர் வாங்கி பயன்படுத்துவோம், அது கூட யூரியா வாங்கி பயன்படுத்துவோம், இல்லாட்டி dap, factamfos இது போன்ற, அதாவது அடி உரம் பயன்படுத்துகிற அதே உரங்களை கூட நம்ம மேல் உரமாக வாங்கி பயன்படுத்துவோம். எதுக்கு நம்ம அடி உரம் வாங்கி பயன்படுத்தணும், எதுக்கு நம்ம மேல் உரம் வாங்கி பயன்படுத்தணும், அதாவது எந்தெந்த பயிருக்கு எந்தெந்த உரங்கள் பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம நெல் பயிரை பொறுத்தளவுக்கு நம்ம லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், நெல் பயிருக்கு வந்து நீங்கள் அடி உரம் பயன்படுத்த வேணாம், அதிகபட்சம் நீங்கள் மேல் உரம் வாங்கி பயன்படுத்துங்க, அதுதான் நல்லது சொல்லிட்டு இருக்குது. அடி உரத்தை கம்பேர் பண்ணும்போது மேல் உரம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக பயிர் எடுத்துக்குது, பயிரோட வளர்ச்சி நல்லாயிருக்கு, தூர் அதிகமாக வெடிக்குது அப்படின்னு நம்ம போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். எதுக்கு நம்ம நெல் பயிருக்கு நம்ம அடி உரம் வேணாம், மேல் உரம் வாங்கி பயன்படுத்த சொன்னோம், அதை பற்றி இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம நெல் பயிருக்கு எதுக்கு நம்ம அடி உரம் வாங்கி பயன்படுத்த வேணாம், மேல் உரம் பயன்படுத்தினா போதும் அப்படின்னு சொல்கிறோம், அதை பற்றி கொஞ்சம் நம்ம விரிவாக பார்க்கலாம். நெல் பயிரை பொறுத்தளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எந்த உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்த சொல்கிறோன்னா, நம்ம நட்டதுலேருந்து 3லேருந்து 5 நாளுக்குள்ளே ஜிங்க் சல்பேட் ஒரு ஏக்கருக்கு 5லேருந்து 10 கிலோ வாங்கி நம்ம பயன்படுத்த சொல்கிறோம். இந்த ஜிங்க் சல்பேட் நீங்கள் பயன்படுத்தும் போது தான் அந்த பயிரோட வெள்ளை வேருக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இறங்கும். எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே அந்த பயிரில் வேர் வளர்ச்சி இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்ததாக கொடுக்கக்கூடிய சத்துக்களை வந்து அந்த பயிர் வந்து உறிஞ்சி எடுத்துக்கும். அதில் இந்த நெல் பயிர் பொறுத்தளவுக்கு நெல் பயிர் அதிகமாக விரும்பி எடுக்கக்கூடிய சத்துன்னு பார்க்கும்போது இந்த ஜிங்க் சல்பேட்டு தான். ஆரம்ப காலத்தில் இந்த சத்தை மட்டும் தான் அது விரும்பி எடுக்குது. மற்ற சத்துக்கள் மண்ணில் இருந்தாலுமே அது பெருசாக அது விரும்பி எடுக்கிறதில்ல. இந்த ஒரு காரணத்தினால தான் நெல் பயிரை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஜிங்க் சல்பேட் கொடுங்க, அதுக்கப்புறம் மேல் உரமாக SSP அது கூட யூரியா கலந்து கொடுங்க, இதுவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இன்னும் சில விவசாயிகள் என்ன கேட்குறாங்கன்னா, தம்பி நீங்கள் நெல் பயிரை பொறுத்தளவுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க, மற்ற பயிருக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஏன்னா மற்ற பயிருக்கு நம்ம அடி உரத்தை கட் பண்ணிட்டு நம்ம மேல் உரமாக கொடுத்துடலாமா அப்படின்னு நிறைய விவசாயிகள் கால் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி கேட்குறவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் புரிகிற மாதிரி நம்ம கொஞ்சம் தெளிவாக சொல்லலான்னு இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அடி உரம்னா என்னென்னு பார்க்கலாம், அதேமாதிரி மேல் உரம்னா என்னென்னு பார்க்கலாம். இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நான் சொல்ல போகிறது உங்களுக்கு கொஞ்சம் எளிமையாகவே புரியும். நம்ம ஒரு பயிர் வந்து நம்ம நடவு நட போகிறோன்னா அந்த நிலத்தை வந்து நம்ம உழவு ஓட்டுவோம். அந்த உழவு ஓட்டத்தில் லாஸ்ட்டு உழவுக்கு முன்னாடி நம்ம dap இல்லாட்டி factamfos இல்லாட்டி சூப்பர் இது போன்ற ஏதாவது ஒரு உரம், பாஸ்பரஸ் சத்து அதிகமாக உள்ள ஒரு உரத்தை ஒரு ஏக்கருக்கு 2 மூட்டை இல்லாட்டி 3 மூட்டை போட்டு அந்த கடைசி உழவு போது ஒரு ஓட்டு ஓட்டிடுவோம். இப்படி ஓட்டும்போது என்ன ஆகும்னு பார்க்கும்போது அந்த உரம் எல்லாமே மண்ணுக்கு அடியில் போயிடும். மண் வந்து மேலே அப்படியே அதை வந்து மறைச்சிரும், வேஸ்ட் ஆகாமல், அதாவது ஆவியாகி போகாமையும் எதுவும் ஆகாமல் அந்த மண் வந்து மண்ணுக்கு கீழே உரம் இருக்கிறதுனால அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பயிர் நடவு நடும்போது அந்த பயிருக்கு வந்து மண்ணுக்குள்ளேயே இந்த சத்துக்கள் இருக்கிறதுனால சீக்கிரமாக எடுத்துக்கும். இதுதான் அடி உரம். இதுவே நம்ம மேல் உரம்னு பார்க்கும்போது ஒரு பயிர் நம்ம நடவு நட்டு அது வந்து கொஞ்சம் பச்சை பிடிச்சி அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு உரம் கொடுப்போம். எப்படி இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு மேல் உரம் கொடுக்கறதுக்கு அதிகபட்சம் 10லேருந்து 15 நாள் தான் நம்ம மேல் உரம் கொடுப்போம். அந்த நேரத்தில் அந்த பயிருக்கு என்ன தேவைன்னு பார்க்கும்போது வளர்ச்சி பருவம், அதாவது தண்டு ஊக்கிறதுக்கும் அதே நேரத்தில் பச்சை கட்டி வளர்கிறதுக்கும் என்னென்ன சத்துக்கள் தேவையோ அதை அப்போதைக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். இப்படி தான் நம்ம அடி உரம், அதாவது மேல் உரம் அப்படின்னு ரெண்டாக பிரித்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அடி உரம் கொடுத்த பயிரை நல்லா நம்ம பார்க்கும்போது அந்த பயிரில் தண்டு ஊக்கம் நல்லாயிருக்கும், வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். நீங்கள் பிடுங்கி கூட பார்க்கலாம். இதுவே நீங்கள் மேல் உரம் கொடுத்த பயிரை பார்க்கும்போது அது சீக்கிரமாக வளரும், ஆனால் வேர் வளர்ச்சியும் தண்டு ஊக்கமும் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதாவது அடி உரம் கொடுத்த பயிரில் வேர் வளர்ச்சி தண்டு வளர்ச்சி நல்லாயிருக்கும், ஆனால் கொஞ்சம் உட்காந்த மாதிரி இருக்கும். பச்சை கட்டி கொஞ்சம் வளர்கிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீலாக இருக்கும். இதுவே மேல் உரம் கொடுத்ததுக்கு வந்து சீக்கிரமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் தண்டு ஊக்கமும் வேர் வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பெரும்பான்மையாக அதிகமாக அடிவுரமாக எந்தெந்த உரங்களை வாங்கி பயன்படுத்துகிறோம்னு பார்க்கும்போது dap, factamfos, SSP இந்த உரங்களை தான் நம்ம அதிகமாக வாங்கி பயன்படுத்துகிறோம். இதுக்கு என்ன காரணம்னு பார்க்கும்போது இதில் பாஸ்பரஸ் சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால தான் இதை நம்ம அடி உரமாக வாங்கி பயன்படுத்துகிறோம். இதில் பாஸ்பரஸ் சத்து அதிகமாக இருக்கிறது ஒரு காரணம். ரெண்டாவது இதில் எதுக்கு இதை நம்ம அதிகமாக வாங்கி பயன்படுத்துகிறோம் பார்க்கும்போது இந்த உரங்கள்லாம் வந்து கரையிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அதாவது நம்ம இன்றைக்கி யூரியா இன்றைக்கி கரைச்சோன்னா நம்ம அடுத்த ஒரு 3 to 5 நாளில் பயிரை பார்க்கும்போது நல்லா பச்சை பிடிச்சி நல்லா வளர்ந்துருக்கும். ஆனால் அந்த dap, factamfos, சூப்பர்னு நம்ம பயன்படுத்தி ஒரு 3லேருந்து 5 நாள் ரிசல்ட்டு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா இதெல்லாம் இந்த பாண்டு இதை நம்ம இந்த உருண்டை உருண்டை தான் வந்துக்கிட்டு இருக்கோம். அது கரையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். மினிமம் இந்த டிஏபிலாம் கரைஞ்சி அந்த பயிர் சத்துக்களை எடுத்துக்கிறதுக்கு 15 to 20 நாள் ஆகும். dap, factamfos, super எல்லாமே அந்த பயிர் எடுத்துக்கிறதுக்கு 20 நாள் கிட்ட ஆகிடும். அதனால தான் அதிகமாக அந்த உரங்களை வந்து நம்ம அடி உரமாக வாங்கி பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நல்ல விஷயம் என்னென்னு பார்க்கும்போது இது மண்ணுக்கு அடியில் போட்டு நம்ம உழவு ஓட்டிடுறோம். அதனால் பயிர் வந்து ஃபஸ்ட்டு வேர் வளர்ச்சி அடைஞ்ச உடனே மண்ணுக்கு பக்கத்தில், அதாவது வேருக்கு பக்கத்துலேயே இந்த சத்து கிடைக்கும்போது மண்ணுக்குள்ளேயே தான் இருக்குது, வேர் மண்ணுக்குள்ளேயே இருக்கும்போது அந்த சத்துக்கள் வந்து சீக்கிரமாக உறிஞ்சி எடுத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து வேஸ்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது தண்ணியில் அடிச்சிட்டு போகிறது, இல்லாட்டி ஆவியாகிறது, இதெல்லாம் ரொம்ப கம்மியாகி பயிருக்கு அந்த சத்துக்கள் எப்போதும் கிடைக்கிற அளவில் மண்ணில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பயிருக்கு எந்த அளவுக்கு அந்த சத்து தேவைப்படுதோ அந்த சத்துக்களை அது உறிஞ்சி எடுத்துக்கிட்டே இருக்கும். அடி உரத்தில் இது ரொம்ப நல்ல விஷயம். இதுவே நம்ம மேல் உரம்னு பார்க்கும்போது அந்த பயிருக்கு வந்து நம்ம பலவிதமான உரங்கள் கொடுப்போம். அதாவது யூரியா, dap, factamfos இது எல்லாமே நம்ம கொடுப்போம். இப்படி நம்ம கொடுக்குற பட்சத்தில் பயிர் வந்து கொஞ்சம் சத்துக்களை எடுத்துக்கும், ஆனால் வேஸ்டேஜ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது தண்ணியில் அடிச்சிட்டு போகும், இல்லாட்டி வானம் வெயில் அதிகமாக இருக்கும்போது ஆவியாகும், வேஸ்டேஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம எந்தெந்த பயிருக்கு நம்ம அடி உரம் போட வேணாம் அதை பற்றி இப்போ கொஞ்சம் நம்ம விரிவாக பார்க்கலாம்.
அதிகபட்சம் ரொம்ப கம்மியான டியூரேஷனில் உள்ள பயிர்களுக்கு இந்த அடி உரங்கிறது தேவையில்லாதது. அதாவது ஷார்ட் டைம் கிராப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகபட்சம் ஒரு 65 to 70 நாளில் ஒரு கிராப்பை வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி, அதாவது நம்ம அறுத்து நம்ம மகசூல் எடுத்துருவோம்னா அந்த கிராப்புக்கு அதிகபட்சமாக நீங்கள் அடி உரம் கூட நீங்கள் போட தேவையில்ல. பாசிப்பயிறு, உளுந்து, காராமணி இது போன்ற செடிகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து அடி உரம் போடாமலேயே மேல் உரம் போட்டே நம்ம வந்து அந்த மகசூல் பாதிக்காமல் நம்ம கொண்டு வந்துடலாம். இதுவே எந்தெந்த பயிர்களுக்கு அடி உரம் கண்டிப்பாக போட்டே ஆகணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கும்போது மக்காச்சோளம், பருத்தி, கரும்பு, ஆனியன், தக்காளி, அதுக்கப்புறம் மிளகாய், முக்கியமாக வாழை, இது போன்ற பயிர்களில் வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ், அதாவது இந்த பயிர்கள்லாம் கொஞ்சம் அதிகபட்சமாக நிறைய நாட்கள் இருக்கக்கூடிய பயிர்கள். இதுக்கு வந்து வேர் வளர்ச்சி, தண்டு வளர்ச்சி ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இந்த பயிர்களுக்கெலாம் சத்தோட தேவை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பயிர்களுக்கு போய்ட்டு நம்ம வந்து அடி உரம் கொடுக்காம மேல் உரம் மட்டும் கொடுத்து நம்ம இல்லாட்டி கொண்டு வர முடியுமான்னு பார்க்கும்போது கொண்டு வரலாம். ஆனால் அதை நம்ம வந்து ஈல்டை வந்து கண்டிப்பாக பாதிக்கும், மகசூலை கண்டிப்பாக பாதிக்கும். அதனால் இது போன்ற பயிர்களுக்கு நம்ம அடி உரம் கொடுக்குறது நான் என்னை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறது ரொம்ப நல்ல விஷயந்தான். லாங் டியூரேஷன் உள்ள கிராப்பாக இருந்துச்சுன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க, கண்டிப்பாக அடி உரம் கொடுங்க. அடி உரம் கொடுத்துட்டு பயிர் பச்சை பிடிச்சி, அதாவது வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும், தண்டு வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் தாங்கி தான் வளரும். நீங்கள் மேல் உரம் கொடுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் சீக்கிரமாக பச்சை கட்டி கொஞ்சம் சீக்கிரமாக வளரும். நீங்கள் வளர்ச்சியை மட்டும் பார்க்காதீங்க, கீழே வேர் வளர்ச்சி தண்டு வளர்ச்சி பாருங்கள். ஒரு பயிரில் வந்து வேர் வளர்ச்சி தண்டு வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அது நம்ம கொடுக்கக்கூடிய அடுத்தது நம்ம எவ்வளோ காஸ்ட்லியாக நம்ம உரம் கொடுத்தாலுமே அந்த வேர் வளர்ச்சி இருந்தால் மட்டும்தான் அந்த சத்துக்களை அப்படியே உறிஞ்சி எடுத்துக்க முடியும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பாருங்கள் அந்தந்த பயிரில் எப்படி எப்படி இருக்குன்ட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உரங்களை வந்து நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றி நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் விவசாயிகள்கிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும். அடி உரத்துலேயே கொண்டு போய்ட்டு நீங்கள் பொட்டாஸ் போடுறீங்க, அதுக்கப்புறம் யூரியா போடுறீங்க, இதெல்லாம் என்னை பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் காசுக்கு வேஸ்ட்டாக நீங்கள் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடி உரத்தில் பாஸ்பரஸ் சத்து அதிகமாக உள்ள உரங்களை மட்டும் பயன்படுத்துங்க. மற்ற சத்துக்கள் உள்ள உரத்தை பெருசாக பயன்படுத்த தேவையில்லை. இல்லாட்டின்னு நீங்கள் பாஸ்பரஸ் சத்து உள்ள உரங்கள் கூட மைக்ரோநியூட்ரியன்ட் வேணால் நீங்கள் கலந்து பயன்படுத்துங்க, அது தப்பே கிடையாது. இது கூட போய்ட்டு நீங்கள் பொட்டாசு இல்லாட்டி நான் வந்து யூரியா கொடுக்குறேங்கிற பட்சத்தில் எனக்கு தெரிஞ்ச அந்த பயிர் வந்து எடுத்துக்கிற அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அது நீங்கள் யூரியாலாம் பயன்படுத்தும் போது அது தண்ணியில் கரைஞ்சதுனாவே அது பயிர் வந்து 1 to 3 நாள்லேயே அந்த சத்துக்களை எடுத்துக்கும். மற்ற இருக்க சத்துக்கள் கண்டிப்பாக வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் யூரியா வந்து அதிகபட்சம் அடி உரத்தில் பயன்படுத்த வேணாம், மேல் உரத்திலே பயன்படுத்துங்க. இதேமாரி பொட்டாசியம் எனக்கு தெரிஞ்சு அடி உரத்தில் வாங்கி பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு. ஏன்னா காஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. 50 கிலோ பொட்டாசு மூட்டையோட விலைன்னு இப்போ கரண்டில் பார்க்கும்போது 1800 ரூபா கிட்ட வருது. அதனால் கொஞ்சம் பார்த்து பயன்படுத்துங்க. பயிரில் பூ எடுக்கிற சமயத்தில் இல்லாட்டி நம்ம இரண்டாவது உரம் கொடுக்கும்போது மட்டும் அந்த பொட்டாசு வாங்கி பயன்படுத்தலாம். ஏன்னா ஒரு பயிரில் வந்து பூ எடுத்து அது காயாக மாற போகிற பருவத்தில் தான் அந்த பயிருக்கு வந்து பொட்டாசு சத்து கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்கு முன்னாடி பொட்டாசு சத்து வந்து நம்ம மண்ணில் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். அதனால் அந்த மண்ணில் இருக்க சத்தை அதை எடுத்துக்கும். நீங்கள் அதிகமாக நீங்கள் செலவு பண்ணுறதை கம்மி பண்ணிக்கிட்டு அந்த பயிருக்கு எந்தெந்த சமயத்தில் என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், தேவையை அறிஞ்சு கொடுக்கும்போது நம்மளோட செலவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்து பத்திரமா பயன்படுத்துங்க.
அதே மாதிரி இப்போ நம்ம விவசாயம் பண்ணுறோன்னா அதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது நம்ம மண்ணில் என்ன சத்து இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் மண் பரிசோதனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது சாயில் டெஸ்ட் வந்து நீங்கள் வருஷத்துக்கு ஒரு டைமாச்சும் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா தான் நம்ம மண்ணில் என்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதுக்கு தகுந்த மாதிரி உரங்களையும் நம்மளால் கொடுக்க முடியும். நம்ம மண்ணில் வந்து இப்போ வந்து பொட்டாசத்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பொட்டாசத்து கம்மியாகவே நம்ம கொடுத்துக்கலாம். ஏன்னா மண்ணில் இருக்கிற பட்சத்தில் பயிர் அதை ஆட்டோமேட்டிக்காக அதே எடுத்துக்கும். நம்ம வந்து மண்ணில் பொட்டாசத்து இருக்கிறதே நம்ம தெரியாமல் நம்ம திரும்பி நம்ம அதிகமான பொட்டாசத்து நம்ம கொடுக்கும்போது பொட்டாசோட அளவு வந்து மண்ணில் அதிகமாகும். அப்பைக்கும் அந்த பயிராட்டி எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு அது மாறிடும். அதாவது நம்ம காசு செலவு பண்ணியும் பயிர் எடுத்துக்காமல் போய் நம்ம மகசூல் வந்து கண்டிப்பாக பாதிக்கும். அதனால் நம்ம பயிரில் என்னென்ன சத்துக்கள் தேவைப்படுது, நம்ம மண்ணில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உரங்கள் கொடுத்தா மட்டும்தான் நம்ம உர செலவை வந்து நம்மளாட்டி கட்டுப்படுத்த முடியும். அதனால் பக்கத்தில் இருக்க சாயில் டெஸ்ட் எங்கெங்கெல்லாம் எடுக்கிறாங்களோ வருஷத்துக்கு ஒரு டைம் ஆச்சும் எடுங்க. அதோட செலவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதனால் அதிலாட்டி நமக்கு கிடைக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கணும் கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த விஷயம் உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். ஏன்னா ரொம்ப சீக்கிரமான நம்ம அறுவடை பண்ணி முடிக்கக்கூடிய கிராப், அதாவது ரொம்பவே ஷார்ட் டைம் உள்ள கிராப்புக்கெலாம் நம்ம அடி உரம் பயன்படுத்துறது வந்து கொஞ்சம் வேணாம். மேல் உரமாக வாங்கி பயன்படுத்தி அதிலே நம்ம மகசூல் வந்து சரியான நல்ல மகசூல் நம்மளாட்டி எடுக்க முடியும். இதுவே ரொம்ப அதிக நாள் உள்ள பயிர், அதாவது லாங் டியூரேஷன் உள்ள கிராப்புக்கெலாம் நம்ம கண்டிப்பாக நம்ம அடி உரம் வாங்கி பயன்படுத்துறது தான் ரொம்ப நல்ல விஷயம். அதுதான் இந்த வீடியோவில் நான் விரிவாக சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம சேனலில் என்ன வீடியோ போடலாம் அதை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை பற்றி நான் இன்னும் கொஞ்சம் நல்லா சர்ச் பண்ணி அதை பற்றி கூட நம்ம வீடியோ நம்ம மேக் பண்ணி நம்ம போடலாம். இது போன்ற விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.